வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்னைக்கு சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா இந்த இடம் ஒன்று சேல்ஸ் வந்திருக்குங்க. இந்த இடத்த தான் பார்க்க போகிறோம். அது தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. சுத்தமான செம்மண் பூமியாகவும் இருக்குது. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு பயன்படுத்தினாலும் நீங்கள் இந்த இடத்த பயன்படுத்திக்கலாம். தார் ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பெரிய ரோடாக இருக்குது பாருங்கள். இப்போ தான் புதுசாக ரோடு போட்டிருக்காங்க. நல்லா ரேட் ஏறிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டி சேனலில் பார்த்தீங்கன்னா நிறையா லோ பட்ஜெட் வீடியோஸாக போட்டுட்ருக்கோங்க. ஏக்கர் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இந்த மாதிரிலாம் நிறையா இருக்குது நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில். அதனால் போய் பாருங்கள். பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் போட்ட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வருங்க. மாவட்டம் வரை பிரிச்சும் போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான மாவட்டங்களில் இருக்க வீடியோஸை நீங்கள் பார்த்துக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இந்த ரேஞ்சிலாம் போட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி காலி இடங்கள் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடுகளோ தோட்டங்களோ நம்மளோட சேனலில் இருக்குதுங்க. தென்னந்தோப்பு, மாந்தோப்பு, கொய்யாத்தோப்பு இது மாதிரியும் போட்டுருக்கோம். லோ பட்ஜெட்டில் ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீடுகளும் போட்டுட்ருக்கோங்க. ஒன் பிஹெச்கே டூ பிஹெச்கே இது மாதிரி போட்டுட்ருக்கோம். எல்லாமே சேனலில் இருக்குது, போய் பாருங்கள் நண்பர்களே. சரி வாங்க, இந்த இடத்த பார்த்தீங்கன்னா முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குது நண்பர்களே. பதினாறு லட்சம் சொல்கிறாங்க விலை. பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்துல உங்களுக்கு கிணறோ சர்வீஸோ எதுவும் இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் பதினாறு லட்சம் சொல்கிறாங்க. கிணறு சர்வீஸ் எதுவுமே இல்லைங்க. ஆனால் வந்துட்டு நல்ல விலை போகக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்குது. ரோடு பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ரோடோடு இந்த இடம் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த ஏரியாலெல்லாம் ரேட் ஏறிட்டு இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. மொத்தமாக இரண்டு ஏக்கர். இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள், டைட்டில் இருக்கும். மோர்ண்டு குட்டியாக கூட ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின முழு விவரங்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது, போய் பாருங்கள். இந்த வீடியோவில் நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். அது ஒரு மோட்டிவேஷனாகவும் இருக்குது எங்களுக்கு. இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.